Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இது ஒரு நினைவேந்தல் பதிவு. A V M Saravanan அவர்களுக்கு இந்த பதிவை சமர்ப்பிக்கின்றோம். நேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் நான்காம் தேதி காலை உடல்நலக்குறைவு காரணமாக, வயது மூப்பின் காரணமாக A V M நிறுவன உரிமையாளர் சரவணன் அவர்கள் மறைந்துவிட்டார். இவருக்கு எண்பத்தி ஆறு வயது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் வருடம் பிறந்திருக்கிறாரு. இவர் முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதாம் வருடம் எடுக்கப்பட்ட மாமியார் மெச்சிய மருமகள் படத்தில் இவருடைய பெயர் டைட்டில் கார்டில் வந்துச்சு A V M Saravanan என்று அப்படின்னு அவர் ஒரு ப நேர்காணலில் சொல்லியிருக்கிறார். மிக பிரபல தயாரிப்பு நிறுவனமான A V M விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா ஏவி மெய்யப்ப செட்டியார் தான். மெய்யப்ப செட்டியார் தான் இந்த நிறுவனத்தை உருவாக்கினார். அவருடைய மகனான சரவணன் இதை வெற்றிகரமாக இத்தனை ஆண்டுகளாக அவர் நடத்தி வந்தார். ஏறத்தாழ அறுபத்தி ஆறு ஆண்டுகளாக இவர் இந்த நிறுவனத்தை நடத்தி வந்திருக்கிறார். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் நான்கு மொழிகளிலும் ஏறத்தாழ நூற்றி எழுபத்தி எட்டு திரைப்படங்களை எடுத்திருக்கிறாங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி தொடர்களை எடுத்திருக்கிறாங்க. வெப்சீரிஸ் கூட சமீபத்தில் எடுத்திருக்கிறாங்க. தனது வாழ்நாளில் என்னென்ன பதவிகளை வகித்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய திரைப்பட கூட்டமைப்பின் தலைவராக இருந்திருக்கிறாரு. அகில உலக திரைப்பட தயாரிப்பாளர் சங்க துணைத் தலைவராக ப பதவி வகித்திருந்திருக்கிறார். தமிழ்நாடு சுற்றுலா வாரிய பண்பாட்டு பண்பாட்டு கழக இயக்குநராக இருந்திருக்கிறாரு. சென்னை மாநகர ஷெரீப்பாவும் சில காலம் பதவி வகித்திருந்திருக்கிறாரு. இத்தனை பொறுப்புகளை அவர் வகித்திருந்திருக்கிறார் தனது வாழ்நாளில். இவர் என்னென்ன விருதுகளை பெற்றிருந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசின் கலைமாமணி விருதை பெற்றிருக்கிறார். புதுவை அரசின் பண்பின் சிகரம் விருதை பெற்றிருக்கிறார். இவருடைய நிறுவனம் சார்ந்து சிறந்த திரைப்படம் அப்படின்னு ஃபிலிம்ஃபேர் அவார்டு இரண்டு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல நானும் பெண்தான் அப்படிங்கிற நானும் ஒரு பெண் அந்த திரைப்படத்திற்காக வாங்கினார். திரும்பியும் அதே ஃபிலிம்ஃபேரோட அவார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சம்சாரம் அது மின்சாரம் படத்துக்காக வாங்கினார். இவருடைய நிறுவனம் எடுக்கப்பட்ட படம் அப்படின்னாவே பேனருக்காக ஓடிய படங்களே அதிகம். யார் நடிகர், யார் இயக்குனர் அப்படின்னு பார்க்கறதை விட A V M திரைப்படமா, A V M எடுத்ததா, அதை நம்ம நம்பி பார்க்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எல்லா நடிகர்களுக்கும் இவங்க பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு நடிகர் ஒவ்வொரு நடிகரும் ஒரு படம் ரெண்டு படம் அப்படி நடிக்கலை. எந்த நடிகரை எடுத்துக்கிட்டாலும் நிறைய படங்கள் நடித்திருக்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் நிறைய வெற்றி படங்களை நூறு நாள் இரநூறு நாள் ஓடின படங்களாக இருக்குது. அதில் பிளாக் பஸ்டராக நிறைய படங்கள் ஒவ்வொருத்தருக்குமே அமைஞ்சிருக்குது A V M நிறுவனத்தால் அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை.
பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு முதன் அன்பேவா திரைப்படத்தை சொல்லலாம். பிளாக் பஸ்டராக அமைஞ்சது, A V M நிறுவனத்தால் எடுக்கப்பட்ட படம். இதில் குறிப்பாக இன்னொரு செய்தி சொல்லணும்னா, A V M நிறுவனம் எப்பயுமே கதைக்கு தான் முக்கியத்துவம் அளிக்கும். ஆனால் ஒரு நாயகனுக்காக கதை எழுதி அப்படி எடுக்கப்பட்ட படம் தான் அன்பேவா. அதிலும் A V M நிறுவனத்தில் நாயகனுக்காக கதை எழுதப்பட்ட முதற் படம் பார்த்தீங்கன்னா அன்பேவா அப்படிங்கிறது இதில் சிறப்பு செய்தி. அதே மாதிரி சிவாஜிக்கு பிளாக் பஸ்டராக அமைந்த படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தெய்வ மகன் சொல்லலாம். ரஜினிக்கு முரட்டுக்காளை. முரட்டுக்காளையில் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. முரட்டுக்காளை கிளைமேக்ஸ் ஃபைட் சீனு இன்னமும் குறிப்பிட நிறைய இடத்துல பேசப்பட்டு வருகின்றது. அதில் தான் முதன் முதலாக ஜெய்சங்கர் அவர்கள் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தார், நெகட்டிவ் கேரக்டராக. அவர் சண்டை காட்சிக்காகவே நிறைய நாள் ஓடிய படம் இது முரட்டுக்காளை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு நிறைய படம் எடுத்திருக்காங்க. குறிப்பாக பிளாக் பஸ்டர் சகலகலா வல்லவன் சொல்லலாம். இன்றைய வரைக்கும் அதில் வந்த பாடலான ஹாப்பி நியூ இயர் பாட்டு இன்னைக்கும் நியூ இயருக்கு அந்த பாட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த நடிகர்கள் மட்டுமல்லான பாக்யராஜுக்கு முந்தானை முடிச்சு என்ற ட சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படம் A V M நிறுவனத்தால் எடுக்கப்பட்ட படம் தான். பாரதிராஜா அவர்கள் எடுத்த புதுமை பெண் படம் தொடக்கத்தில் கொஞ்சம் அவ்வளவா தேட்டரில் ஓடாமல் இருந்தது. அதன் பிறகு தமிழக அரசின் வரி விலக்கு கொடுத்தாங்க. அப்படி கொடுத்தாலும் கொடுத்தாங்க. அதன் பிறகு கொஞ்ச நாள் கழித்து அந்த படம் நல்லா வசூல் பண்ணி வெற்றிகரமான படமாக அமைஞ்சது புதுமை பெண். இப்படி நடிகர்களுக்கு மட்டுமல்லாமல் இயக்குநர்களுக்கும் நிறைய பிளாக் பஸ்டர் ஃபிலிம்ஸ் கொடுத்தவங்க A V M நிறுவனம்னு சொல்லலாம். அதே மாதிரி விசு அவர்களுக்கு சம்சாரம் அது மின்சாரம் படத்தை எடுத்தீங்கன்னா அது என்ன சொல்றதுன்னு தெரியாது. இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுகின்ற படம். இன்றைக்கு வரைக்கும் விசு அப்படின்னு சொன்னாவே நீங்கள் சம்சாரம் அது மின்சாரம் படத்தை தான் சொல்வோம். அப்படி ஒரு பிளாக் பஸ்டர் மூவியை A V M நிறுவனம் தான் கொடுத்தாங்க. நடிகர்களை பற்றி சொல்லும் பொழுது குறிப்பாக நடிகர் சிவகுமார் அவர்களே சொல்லணும். நடிகர் சிவகுமார் அவர்கள் பழனிசாமி தான் அவருடைய இயற்பெயர். பழனிசாமியாக இருந்த அவரை சிவகுமார்னு பெயரை மாற்றி திரையுலகத்தில் அறிமுகப்படுத்தியது A V M நிறுவனம் தான். அந்த ஒரு நன்றிக்காகவே சிவகுமார் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு, மூத்த மகனுக்கு சரவணன், அதாவது இன்னைக்கு நமக்கு சொல்லணும்னா சூர்யா, நடிகர் சூர்யாவுக்கு வைத்த பெயர் சரவணன். அதனால தான் அவர் தனது பெ மகனுக்கு சரவணன் பெயர் வச்சேன் அப்படின்னு அவரே சில நேர்காணல்களில் சொல்லியிருக்கிறாரு. இப்படி நடிகர் சிவகுமார் அவர்களின் திரையுலக வாழ்க்கைக்கே காரணமாக இருந்தது A V M நிறுவனம்னு சொல்லலாம். அதே மாதிரி நடிகைகளெல்லாம் நேர்காணலில் சொல்லியிருக்கிறாங்க, A V M நிறுவனத்தில் ஒரு சேலைக்கு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் தைச்சிருவாங்க. ஏன்னா அந்த வேர்வையின் காரணமாக அக்கில் வந்து வேர்வை அந்த கரை தெரிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு சேலைக்கு நாலு ப்ளவுஸ் தைப்பாங்க, அதை நாங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவு நுணுக்கமாக பார்த்து கடைபிடித்தாங்க A V M நிறுவனம் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால தான் அவங்க வெற்றிகரமான திரைப்படமாக போயிட்டு இருக்குது. அதே சமயத்தில் மின்சார கனவு அந்த திரைப்படம் வந்த பொழுது, அந்த திரைப்படம் வெற்றி அடைந்த பிறகு இவங்க ஒரு நேர்காணலில் சொல்கிறாங்க சரவணன் அவர்கள், நான் பார்த்தேன் அந்த நேர்காணலை, எங்களுடைய திரைப்படங்களில் நாங்கள் வந்து முழு உடைகளை, கவர்ச்சிகரமான உடைகளே கதாநாயகி அணிய மாட்டாங்க, அந்த மாதிரி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஆனால் கஜோல் அவர்கள் இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க முழங்கால் வரைக்கும் இருக்கின்ற உடைகளை தான் அணிஞ்சாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது அவர்களுக்கு கவர்ச்சியாகவே இல்லை, அவங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு அழகாக தான் இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்து கஜோலுக்கு அந்த ட்ரெஸ்ஸை அந்த படத்தில் கொடுத்து நாங்கள் அதை நடிக்க வச்சோம் அப்படின்னு அந்த அளவுக்கு அவங்க படத்தில் அவ்வளோ கான்சன்ட்ரேஷனாக கவனமாக கருத்தோ இல்லை உடையோ எந்த விதத்திலையும் மக்களுக்கு வந்து வேறு விதமான உணர்வுகளை ஊட்டக்கூடாது, நல்ல வித எண்ணங்களை தான் கொடுக்கணும் அப்படிங்கிற இதில் ரொம்ப உறுதியாக இருந்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பலருடைய நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள் இப்படி பலருடைய நேர்காணல்களை பார்க்கும் பொழுது, கேட்கும் பொழுது நம்ம A V M நிறுவனத்தின் உரிமையாளர் சரவணன் அவர்களின் வெற்றிக்கும் அந்த A V M நிறுவனம் அப்படிங்கின்ற ஒரு பெயரை கேட்கும் பொழுதே வருகின்ற ஒரு வெற்றி காரணத்திற்கும் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடிகிறது. முக்கியமாக நம்ம எல்லோருக்குமே தெரிந்தது, அந்த A V M Saravanan அவர்கள் எப்பொழுதுமே கையை கட்டிய மாதிரி, ரெண்டு கையும் கட்டின மாதிரி தான் உட்காருவார், நிற்பார். நம்ம பார்த்துருக்கோம் அவருடைய புகைப்படங்களை. நீங்கள் கையை அப்படியே தொங்கப்பட்ட மாதிரி பார்க்கவே முடியாது. இன்றைக்கு பலர் அந்த மாதிரி கைகளை கட்டி கட்டி பேசுகிறாங்க. அவர் தான் முன்னோடி அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட உயர்ந்த மனிதரான A V M Saravanan வாழ்ந்தால் இப்படி தான் வாழணும் அப்படின்ட்டு ஒரு வாழ்ந்து காட்டி மறைந்திருக்கின்ற A V M Saravanan அவர்களுக்கு Nuvali Viziyaadiயின் வணக்கங்கள்.